அந்த ஆலமரம் எலம பொன்னம்மா துளுர் அடிக்க துளுர் அடிக்க என் அப்பனையோ எலம பொன்னம்மா நான் வச்சிருந்தேன். அந்த அத்தி மரம் எலம பொன்னம்மா துளுர் அடிக்க துளுர் அடிக்க என் அண்ணனையோ எலம பொன்னம்மா நான் வச்சிருந்தேன். அந்த புங்க மரம் எலம பொன்னம்மா துளுர் அடிக்க துளுர் அடிக்க என் பிறந்தவன எலம பொன்னம்மா நான் வச்சிருந்தேன்.
அந்த மாங்கா மரம் நிலமா பொன்னம்மா குளிர் அடிக்க குளிர் அடிக்க என் மருமகனே நிலமா பொன்னம்மா நான் மச்சி இருந்தோம். ஆகலிய குடகாரி தலையில வேலைக்காரி குடகாரி அத்தக்க வெடிய வெடிய வேலைக்காரி டேயோ டேயோ.
ஏய்,
ஏன்
என்னடி பண்ணிட்டு இருக்கிற?
டான்ஸ் ஆடுறேன்?
நீ பாடினது பேர் டான்ஸா?
ஆ
ஏண்டி இந்த பக்கம் இருக்கிற வேண்டாம் அப்படியே போங்கற, இவங்களையும் வேண்டாம் அப்படியே போங்கற, எல்லாம் போயிட்டு யாரை வச்சுட்டு கூத்தாடுறது?
போன்னு சொன்னனா ஏன்னா கை திருப்பி ஆட்டினா பொம்பளைக்கு டான்ஸு.
கை திருப்பி திருப்பி காமிச்சிட்டு இருக்கிற என்ன இப்படி இப்படின்னா?
என்ன பண்ண பொம்பளை பிள்ளைக்கு டான்ஸ் ஆடினா இப்படி கையை திருப்பிக்கிட்டு தான்டா டான்ஸ் ஆடுவாங்க.
இந்த டான்ஸ் எனக்கு பிடிக்கல.
அப்படி சொல்லு. வேணும்னா வேற டான்ஸ் ஆடுறேன், வே வேற டான்ஸ் ஆடுறேன்.
ஓய், வேற டான்ஸா?
ஆ இது ஆடிட்டா கிருகிரு வெங்காயம்
என்ன ஆடுற? எது ஆடுற? கிருகிரு வகை அப்படியே டான்ஸ் வச்சிருக்கியா?
அப்படியே கிரு கிரு கிருன்னு ரவுண்ட் அடிக்கும், உனக்கே கிருகிருன்னு வரும்.
அதை நான் பார்த்துட்டா ஆடு பார்க்கலாம்.
ஆ ஆடிட்டா ஆட்டு தண்டாடு ஆட்டு.
நான் பார்க்குறேன். ஆ ஆட்டு. போடி கண்ணா, போடி இழுத்து போடுவேன். போடி முடி.
ஐயா வடிவேலா இந்த வானவர் போட்டு எங்க குணசீலா தேவ முத்தோடு பவளமா ரத்தினமா அம்மா ரத்தினமா எங்க மேல ஜொலிப்பதெல்லாம் வைரக்கல்லா
சொல்லக்கூடிய நமது பெரிய கவுண்டர் பேரிலே தன்னுடைய சொத்திலிருந்து நமக்காக இருபது ரூபாய் அன்போடு வாரி வழங்கினார்.
ஆ. ஆ. சரி.
அவருடைய குடும்பமாகப்பட்டது கெண்டாது கெண்டமாக அண்டாதபடிக்கு நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வம் பெற்று இதோ மந்தமகா ஸ்ரீ மாரியம்மனுடைய கிருபையாலும் காளியா தேவியுடைய கிருபையாலே குடும்பம் சேமத்தோடு வாழ வேண்டும்.
ஆ ஆ. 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 நமோஜெயம்.
அப்பா தம்பி, வீட்டு வேலைக்கு ஒரு அழகான பொண்ணு வேணும்னு சொன்னேன்.
அம்மா ஆ.
எப்ப ஆயிரம் ரூபாய் அட்வான்ஸ் பணம் வாங்கிட்டு போனேன்ல, என்ன பொண்ணுக்குன்னு கிடைச்சாலும் என்ன ஆச்சு?
ஆமா, ஆயிரம் ரூபா கொடுத்துட்டு போயிட்டீங்க.
சரி, ஆ
நான் போகாத ஊர் இல்ல, தேடாத நாளே இல்ல.
என்ன ஆ
ஆயிரம் ரூபா கொடுத்தீங்க, ஆயிரத்தி ஐநூறு ரூபா செலவாச்சு.
ஆயிரத்தி ஐநூறுரூவா செலவாகி போச்சு. ஏன் எங்கெங்கெல்லாம் போனேன்?
ஆமா, எங்கெங்கேயோ போனேன். நாமக்கல் போனேன், சேலம் போனேன், ஒருச்சேரி போனேன்.
ஆ ஆ ஒரு சேரியா?
ஆமாங்க, சேலத்துக்கு அந்த பக்கம்.
அதுங்கடா. ஓ, அங்கே ஒரு ஒரு சேர் இருக்குதா?
ஆமாங்க.
சரி. ஆ ஆ ஆ ஆ சரி.
அப்புறம் திண்டல் போனேன், ஈரோடு போனேன், கரூர் போனேன். எங்கெல்லாம் சிக்காத புள்ள Tiruchengode இருக்குது இல்லைங்க, திருச்செங்கோடு பஸ் ஸ்டாப்ல, பஸ் ஸ்டாண்ட்ல ஹோட்டல்ல எத்தனை போறக்கிட்ட இந்த அருமையான பொம்பளை
ஆமாம், அது பஸ் ஸ்டாண்டில். சரி சரி, ஹோட்டலில் எச்சில பொறுக்கிட்டு இருந்தா சரி.
வா கண்ணன்னு கூட்டிட்டு வந்துட்டேன்.
ஏன்டா அறிவு கட்டுவனே, ஏதோ நீ எல்லாம் ஒரு நல்ல மனுஷனா?
ஏமா
ஏன்டா வீட்டு வேலை வேலைக்கு ஒரு நல்ல பொம்பளையா அழகான பொம்பளையா கூட்டிட்டு வாடான்னு சொன்னா ஏன்டா ஹோட்டல் கடையில எச்சில பொறுக்கிறவ தான் கிடைச்சால வீட்டு வேலைக்கு?
ஆ அம்மா கேவலமா பேசாதீங்க.
அப்புறம் வேலை வீட்டு வேலை அருமையா செய்வாயா?
வேலை எல்லாம் அருமையா செய்வா, அருமையா செய்வா.
நல்லா ஆடுவாளா?
அவ ஒரு ஆட்டம் ஆடுவா பாரு, கிருகிரு வெங்காயி, அருமையான வெங்காயி.
ஆ, அது மாதிரி யாரும் ஆட முடியாது.
யாருனாலும் அந்த மாதிரி முடியாது.
சரி, நல்லா பாடுவாளா?
அருமையா பாடுவா.
அப்படியா? சரி, ஒரு பொண்ணுன்னா ஒன்று அழகா லட்சணமா படினமா இருக்கணும்.
ஆ
கருப்பா இருப்பாளா சிவப்பா இருப்பாளா, என்ன கலர் அவ?
அழகுன்னா அழகு.
ஆ ஆ,
அங்க வந்துட்டா வச்சுக்கோங்க, இந்த எட்டு பத்து லைட்டு பிடிச்சி கப்புன்னு ஆஃப் பண்ணணும்.
அங்க வரும்போது இந்த லைட்டை ஆஃப் பண்ணுமா?
ஆமா, அப்படியே தக தக தகன்னு மின்னிட்டே வருவா.
ஏன், என்ன காரணம்? ஐயோ சாமி, லைட் வெளிச்சமே தேவையில்லை, அவ்வளோ கலரா தக தகன்னு மின்னுவா.
அவ்வளோ பளிச்சுன்னு இருக்கும். சே ஆமாம்மா, அப்படியே பட்ட கலரு.
அடோ சுவாமி, அவ்வளோ ஒரு கலரு. சரி பரவாயில்ல, கருப்பா சிவப்பா அதான் ஜொலிப்பான்னு சொல்லிட்டேன்.
ஆ அதான் கலருன்னு சொல்லிட்டேன்ல.
சரி பரவாயில்ல, பொம்பளைங்கன்னா ஒரு படிமானமா புடவை கட்டியிருக்கணும், இல்லை தாவணி பாவடை போட்டிருக்கணும்.
ஆ ஆமாம்மா, புடவை தாம்மா கட்டியிருப்பா.
அவ என்ன கட்டியிருப்பா புடவை? ஆ,
நீங்கெல்லாம் என்ன கட்டியிருக்கீங்க புடவை?
ஏன் நான் கட்டியிருக்க புடவை நல்லா இல்லையா?
அவ கட்டிடுவா பாருங்க, அப்படியே மூணு பக்கம் மூணு ஆப்பு சொருகுன மாதிரி.
ஆப்பு ஏன்னா புடவை கட்டினா இடுப்புல சுத்தி தானே கட்டுவாங்க, அது எப்படி ஆப்பு வச்சு கட்டுறது?
ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒண்ணுமில்லாத வருஷத்துல கட்டினது.
ஓ, பழைய காலத்து மாடலு, அது கட்டினதோட
இன்னும் அந்த புடவை அவுக்கவே இல்லை. கட்டினதோட சரி, ஃபெவிகால் போட்டு ஒட்டி வச்சுக்கிட்டா.
அவன் மாத்தவே மாட்டாளாட்டிருக்கு.
ஆமா.
சரி எப்படியா ஒண்ணு.
ஆ
சரி ப தலைமுடி என்ன சடை போட்டிருப்பாளா, இல்லை கொண்டை போட்டிருப்பாளா, இல்லை விரிச்சு விட்டுருப்பாளா?
திரும்புங்க, இது என்னமா பிசு பிசுன்னு இருக்குது.
ஏன் ஏன் இந்த புண்ணு முடி பிசு பிசுன்னு இருக்குதாடா சண்டாளா?
அந்த அந்த கூந்தலை வச்சிருவா பாருங்க, அப்படியே பொவள பொவள தொங்குற மாதிரி இருக்கும்.
ஆ, பவளை தொங்குற மாதிரியா? ஏன்டா பவளைன்னா சட சடையால தொங்கும், சட சடையா இருக்குமா?
அப்படியே தான் இருக்கும்.
அட நிறைய சடையா போட்டிருப்பா.
ஆமா, அப்படியே வித்தியாச வித்தியாசமா இருக்கும்.
சரி பரவாயில்லடா கண்ணு, நீ சொல்ல சொல்ல ரொம்ப ஆசையா இருக்குது அவளை பார்க்கணும்னு.
ஆ ஆ ஆ ஆ நீங்க போய் உட்காருங்க, கூட்டிட்டு வரேன்.
சீக்கிரம் அவரை வரல வர சொல்லு, நான் பார்க்குறேன். ஆ, வர சொல்லு வர சொல்லு, பார்க்குறேன் அவளை.
கண்ணே பாப்பா, அக்கா அக்கோய், அங்க யாரு இருக்கிறா? ஏய், கைய மாத்தல, கோயிலுக்கு உரும்பி வச்சுக்கிற மாதிரி தண்டுக்கும். அக்கா என்னங்க பூந்துச்சு? அக்கா லைட்டு பூச்சி பூந்துருப்பா. சோத்தட்டி ஓலப்பெடுத்து மூக்குல வைக்கிற மாதிரி வைக்கிறா. நாசமா போனவன். அக்கா வீட்டு வேலைக்கு ஜாயின் பண்ணி விட்டுட்டேன்.
ஏன் நல்லா தானே எரியுது, அதுக்கிட்டே சண்டைக்கு போற. அடே பொம்பளைய, ஏய் லைட்டுக்காரி கட்டு வச்சு எடுத்து விடுவார். ஆமா ஐயா, அந்த நாலு ஒயர் எடுத்து வெய்யு, அப்படியே திருன்னு இருக்கும். ஆமா, பல்பு எடுத்து வாயில் விட்டுக்கோ. நல்லா தானே எரியுது, ஏன் சண்டைக்கு போறா? அக்கா
ஆஹா, சிரிப்பு அழகாகுது.
என்னடா அந்த லேடி சண்டைக்கு போறா, அந்த லேடி சிரிக்கிறா. ஐயோ கண்ணு. அக்கா
ஆறு அக்கா. ஏ ஆறு போய் அக்காங்கிற சீப்பட்டு சின்னப்பட்டு ஊர் உழந்து தெரியுமா?
நீதாக்கா, நீதா.
ஆளை பாரு, மொவரை பாரு, எங்கே பாரு, எடப்பாடி வந்து அக்கா போக்கான்னு கூப்பிடுறேன். நான் உன்னை விட மூத்தவள் அக்கான்னு கூப்பிடுறேன். மான் கட்டு பாரு, மூஞ்சி பாரு, மொவரை பாரு, இதாட்டம் ஆடுற உனக்கு அக்கா.
என் மூஞ்சி இதாட்டம் இருக்குதா?
இது அக்கான்னு கூப்பிடுற நீ?
அக்கானை கூப்பிடக்கூடாதா?
நான் உன்னை விட மூத்தவள் அக்கான்னு கூப்பிடுறேன்.
அது இப்பதான் ரெண்டு வயசு.
சரி, வயசுக்கு என்ன சின்னதா இருக்க மாட்டேங்குது. கண்ணே தங்கச்சி, ஆ தங்கச்சி,
தங்கச்சியா? ஏண்டா நான் இருக்கிற ரச்சனத்துக்கும் ஓ முவரை கட்டுறதுன்னா உனக்கு தங்கச்சியா?
ஐயோ அழகுடா.
இது விட இது மோசமா போயிடுச்சு. கூட்டிட்டு போ தலைவரே.
பின்ன தங்கச்சிங்கிற?
ஆ
வந்தா கூட்டு போலாம் தான் பாக்குறோம்.
வேற எப்படிதான் உனக்கு கூப்பிடுறது?
நான் உனக்கு தங்கச்சியா?
தங்கச்சின்னு கூப்பிடக்கூடாதா?
அப்படி கூப்பிடாத.
சரி, வேற மாதிரி கூப்பிடலாம். அம்மா என்னை பெத்தவளே.
இரு, தூக்கி பிடிக்கிற குமிச்சு கடிப்பேன்.
கடிச்சிட்டா கிழிஞ்சு போயிடுறாங்க. பேக்கரி பண்ண வச்சிருக்க.
அவன் வாய் கொண்டு வந்து எங்கே வைக்கிறான் பாரு.
வேற எப்படி உன்னை கூப்பிடுறது?
என்னை பார்த்தா அம்மா வாட்டமாக இருக்குது.
அம்மா அவனு தானே இருக்கிற.
இது பாரு, புள்ள பெத்த ஒரு மாதிரி தெரியுது.
பண்ணி அரவாக்கடா கருகுன மாதிரி இருக்குது.
சொல்ல சொல்லி யார் யார்
மூடு, எனக்கு பிக்ஸ் வேணா வந்துட போகுது.
பின்ன அம்மானு கூப்பிடுற?
அது மூடு. வேற எப்படிதான் உன்னை கூப்பிடுறது?
அம்மானு கூப்பிடாத,
வேற சின்ன பாப்பு.
அப்படி வேணா கூப்பிடு.
ஏன்
நான் இன்னும் வயசுக்கே வரல.
இன்னும் நீ வயசுக்கு வர்றியா? எப்பதான் வருவ?
வர சித்ரா பௌர்ணமி வரலான் இருக்கிறேன்.
ஏன் அப்பயே தான் வருவணுமா?
அப்போதானே கட்டிக்கு போகிறோம், ஊர்ல இருந்து வருவான்.
உனக்கு கல்யாணமா?
ஆ, எங்கள் பெரிய மூட்டு பையன்.
யாரை கட்டிக்கிற? ஓங்கி அறந்துன்னா காய் கிழிஞ்சிட்டு போயிடும்.
ஏ
பெரிய மூட்டு வாங்கி அண்ணன் மாதிரி அது எப்படி கல்யாணம் பண்ணிப்ப?
கட்டிக்கிட்டேனாவது அதோடு விடு.
கட்டிக்கிட்டா புருஷன். கண்ணு ஆயிரமே இருந்தானே அண்ணன்டி, ஆயிரமே இருந்தானே அண்ணன் அண்ணன் தான்,
நியாயம்னா நியாயமாக இருக்கணும். ஐயாயிரமா இருந்தாலும் கட்டிக்கிட்டே என்ன ஆகுது?
புருஷன் தான்.
அதோடு விட்டுரு.
முறை இல்லையே, அங்க போய் என்ன பண்ணிட்டோம்?
முறையெல்லாம் சுடுகாட்டுக்கு போ. அங்கே பாடம் மாதிரி நிறையா பழைய முறம் கிடக்கும். முறம் இல்லையா?
எப்படியும் அண்ணனே கட்டி நாசுவா போடி கண்ணாரோலி
அந்த பாலா போன ஆண்டவன் ஏந்தா எனக்கு ஒருத்திக்கு மட்டும் இத்தனை அழகு கொடுத்தானோ?
நாசமா போனவனே.
ஏய் இங்க பாரு, அழக பத்தி மட்டும் பேசிட்ட சூரியத்து சூத்துல ஊத்துற பாத்துக்கோ. பதக்க பதக்கணும். ஏண்டி செத்து போன பொண்ண மட்டும் எடுத்து நின்றுட்டு ஏழை மாடு சொல்லிட்டு இருக்கிறியா?
பொறாமப்படுறான்.
ஏத்தனா வச்சுக்கோ.
இது மாதிரி லட்சணம் இல்லைன்னு பொறாமப்படுற நீ.
என்னடி அழகு வெங்காயம் அழகு என்னவா போடு பார்க்கலாம்.
ஆ என்ன அழகா உசிலம்பட்டி பெண் குட்டி நான் முத்து பேத்தி, நீ ஒரே கண்ணால் பார்த்தாக்க நான் புள்ளத்தாச்சி. உசிலம்பட்டி பெண் குட்டி நான் முத்து பேத்தி, நீ ஒரே கண்ணால் பார்த்தாக்க நான் புள்ளத்தாச்சி. கூட மேல கூதி வச்சு குச்சி காட்டுல போய் ஓ
கூடையில வச்சுட்டு என்ன வியாபாரத்துக்கே போறியா?
பாட்டில் நல்லா பாடுவேன்.
ஆ வேற பாடு வேற பாடு.
வேணாம். ஜிங்குச்சா ஜிங்குச்சா சிவப்பு கலரு ஜிங்குச்சா, பச்சை கலரு ஜிங்குச்சா, மஞ்சள் கலரு ஜிங்குச்சா, வண்ண வண்ண சேலைங்க வசதியான சேலைங்க, வானவில்ல புளிஞ்செடுத்து சாயம் போட்ட சேலைங்க, ஜிங்குச்சா ஜிங்குச்சா உங்க அப்பனுக்கு தொங்குச்சா தொங்குச்சா ஏ தொங்குச்சா.
ஏய் எங்க அப்பனுக்கு தொங்கனை நீ எப்படி பார்த்த?
பாட்டு தானே பாடுறோம்.
தொங்குச்சா கிங்குச்சான்ட்டு இருக்கிற.
பாட்டு பாடுனா இப்போ இது பண்ணுறோம்.
வேற பாட்டு பாடு, தெளிவான பாட்டு பாடு பார்க்கலாம்.
இது வேண்டாம், தெளிவா.
ஆ
என் ஊரு தூத்துக்குடி, நான் தாரே சாத்துக்குடி, ஊத்திக்குடி மாமா கொஞ்சம் ஊத்திக்குடி மாமா. என் ஊரு தூத்துக்குடி, நான் தாரே சாத்துக்குடி, ஊத்திக்குடி மாமா என் சூத்தக்கடி மாமா.
ஆமா.
என் ஊரு தூ
ஏய் பாடினா உனக்கு கொன்னே போட்டுருவேன்.
ஏன்
ஏண்டி ரெண்டு பாட்டு பாடினா மனசார ஏத்துக்கண்டி. திரும்ப திரும்ப போட்டேன் உனக்கு எங்கடி சூத்துறது நான் கட்டிக்கிறதுக்கு?
ஏன்
மொத்த பச்சு வச்சு திடீரா சூத்த கடி குழாய கடின்னு லைட் அடிச்சு பார்த்தா கூட கண்ணுக்கு தெரியாது.
இதுவும் பிடிக்கலையா?
வேற பாட்டு பாடு.
டொயன் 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 டொயன். பஞ்சு முட்டாய் சேலை கட்டி பட்டு வண்ண ரவிக்க போட்டு கஞ்சி கொண்டு வாரே மச்சான், உன் குஞ்சு எனக்கு நீ தாரியா.
ஆஹா
டொயன் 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 டொயன்.
ஏ அப்புறம் புச்சு போடும் மொத்தம் முகரையில இருக்கிறத ஒண்ணு வச்சுட்டு அதை கொடுத்துட்டா நான் ஒண்ணு.
ஓரஞ்சாரம் பார்த்து ஒதுங்கணுமாம்மா, ஒத்த இல்லைன்னா வருவேன் அணைச்சிக்கலாமா, ஒத்த இல்லைன்னா வருவேன் அணைச்சிக்கலாமா. மஞ்சக்காட்டு ஓரத்தில மச்சான், மஞ்சக்காட்டு ஓரத்தில மத்தியான நேரத்துல மண்டி போட்டு நக்குன்னு ஏன் நினப்பு இருக்குதா?
ஓய்
டொயன் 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 டொயன்.
ஏய் வாயில் நல்ல பாட்டே வருமா வராதா?
எந்த பாட்டு பாடினாலும் வேணாங்கிறான்.
வண்டி ஏறிட்டு வந்து இங்க என்ன நக்கிறதுக்கே வந்த உனைய சொல்லியிருந்தேன், அங்கேயே நக்கிட்டு பண்ணல.
இதுவும் பிடிக்கலையா?
இது வேண்டாம் எனக்கு.
என்னதான் பாட்டு வேணும்?
பக்தி பாட்டு பாடு பார்க்கலாம், சாமி பாட்டு.
சாமி பாட்டு. சாமி பாட்டு அப்படி விவரமா கேளு.
ஆ சுருக்குமா.
ஆ கும்பிட போன தெய்வம் என் குறுக்க வந்ததம்மா.
ஆ
குரு எனக்கு நல்லா பத்தியா கேளுடா, பத்தியா கேளு.
ஆ பக்தியாக தான் இருக்கிறேன்.
ஆ கும்பிட போன தெய்வம் என் குறுக்க வந்ததம்மா.
ஆ
குரு எனக்கு அருள் வரும்,
என்ன பண்ணுறா?
குடிக்கிறது ரெடியா இருக்கிறேன்.
என்ன பண்ணலாம்? பிடிக்கிறதுக்கா?
ஆ அருள் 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 வந்தாருன்னா பிடிப்பாங்கல்ல.
பிடிச்சிக்கிறேன், நாலு பேர்த்த கூப்பிட்டுக்கிறேன். அதான் இந்த அந்த அண்ணா கூப்பிட்டுக்கிறேன், இந்த அண்ணா கூப்பிட்டுக்கிறேன்.
ஆ கும்பிட போன தெய்வம் என் குறுக்க வந்ததம்மா. குறுக்கு எல்லாத்தையும் பத்தியா இருக்கு சொல்லு.
எல்லாம் பத்தியா தானே இருக்கிறாங்க. எல்லாம் சாம்பார் குழம்பு தின்னுபிட்டு எல்லாம் பத்தியா தான் இருக்கிறாங்க.
சொல்லி அப்படியா?
பாடு.
கும்பிட போன தெய்வம் என் குறுக்க எலுமிச்சிக்காய் வேணும்.
ஏய் என்ன ஜூஸா போட்டு குடிக்கிறா?
அட சாமி அருள் வந்துட்டா வாயில வச்சு கொடுப்பாங்கல்ல.
வாயில கொடுக்குறோம்ல. நான் இருக்குது.
ஆ ஆ வச்சுக்க, நல்லா கேளு.
ஆ எலுமிச்சக்காய். ஆ பாடு. அருள் வருமா?
கும்பிட போன தெய்வம் என் குறுக்க வந்ததம்மா. குறுக்க பூசேரி குஞ்சு வேணும்.
ஏய் ஏய் இந்நேரத்துக்கு அது எதுக்கிட்டு உனக்கு பூச்சேரி குஞ்சு?
எது பூசேரி குஞ்சியா?
அதை வச்சு நீ என்ன பண்ணுவ?
டே பூசேரி சொல்லி கோழி குஞ்சு ரெடி பண்ணி வை, காவு கொடுக்கணுமில்ல, அருள் வந்துட்டா.
உனக்கு காவலை கொடுக்கணுமா? உனையே கொடுத்துட்டு பாடுற.
கும்பிட போன தெய்வம் என் குறுக்க வந்ததம்மா. குறுக்க வந்த தெய்வம் என் கூதிகளாடுதடா, பாலை ஊத்துடா.
ஏய் நாசமா போனவள, இதுக்குதான் எல்லாத்தையும் பத்தியா இருக்கு சொன்னியா? அந்த ஆத்தால ஆடுறதுக்கு இடம் இல்லை, அங்கன்னு டேச்சோ போட்டு வச்சிருக்க.
இவனுக்கு சாமி பாட்டு சினிமா பாட்டு பாடினா பிடிக்க மாட்டேங்குது.
ஆ அப்புறம் தெம்மாங்க பாட்டு.
ஆ ஆ இதை மட்டும் கேளு.
ஆ இதை ஒன்று பாடு, தெம்மாங்க பாட்டு தெளிவாக இருக்குமாம்மா.
தெம்மாங்க பாட்டு இது ஒன்று தான் பாடுவேன். சீரக செம்பா நெல்லு குத்தினா சோறு சமைச்சிருக்கேன் மாமா, சோறு சமைச்சிருக்கேன். சேலத்து மாமல சார் எடுத்து நல்ல ரசமும் வச்சிருக்கேன் மாமா, ரசமும் வச்சிருக்கேன். சாப்பிட வாரியலா இல்ல தோப்புக்கு போறீங்களா மாமா, சாப்பிட வாரியலா இல்ல சாப்பிட்டு போறீங்களா?
ஏய் வயசுக்கே வரலீனா
ஏடி வயசுக்கே வரல, பண்ணிக்கு வர மாதிரி சரு சருன்னு வருது.
இதெல்லாம் கம்ப்யூட்டர் போன்.
ஏப்பா கம்ப்யூட்டர்லாம் பால் இருக்குதா?
அது இருக்கட்டும், உன்னை வேலையோட சொன்ன விட்டியா?
ஆ உன்னை வேலை விட்டுனா நான் ஜீவியத்தை தான் கிடக்கணும்.
அட வீட்டு வேலைக்கு ஜாயிண்ட் பண்ணி விட சொன்னேன்.
ரெடி ஆயிடுச்சு மகாராணிக்கிட்ட வேலை.
ஆ நல்ல இடமா?
வா அருமையாக போய் பிடிச்சிக்கலாம்.
சரி போகலாம்.
வா வாடியா ஓட்டு.
டேய் அப்பா, என்ன ஆச்சு?
பொண்ணு வந்துருச்சு.
ஏன்டா மூஞ்செல்லாம் வெள்ளை வெள்ளையா இருக்கு, என்னடா இது?
தாய்ப்பால் தமிழ் பால் என்னை கொல்ல வந்த பேய்ப்பால்.
ஓ, பேய் பால் கூட குடிப்பே நீ.
இப்ப பால் கொடுத்துதாம்மா வந்தேன்.
சரி பரவாயில்ல, பொம்பளை வர சொன்ன எங்கடா அவ?
பொண்ணு வந்துருச்சு.
வர சொல்லு.
எப்படி வருது?
அழகு காட்ட சொல்லு.
அழகு
அழகு இருந்தா தான் வீட்டு வேலையை சேர்த்துக்குவேன்.
அண்ணே பாப்பா பாப்பா சின்ன பாபு, ஏன்டி இப்படி விசுக்குன்னு தெரியலடா? எருமையாட்டம் வர்ற ராணியம்மா இங்க நிக்கிறது.